இந்த வாய்க்காலில் நீந்திட்டு இருக்கிற மீன்கள் எல்லாமே என்ன மீன்கள்னு பார்த்தீங்கன்னா, கெண்டை மீன்களும் ஜிலேபி மீன்களும் மட்டும்தான். இந்த வீடியோ எங்கே எடுத்ததுன்னா, எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்தில் தான் இந்த வாய்க்கால் இருக்குது. அங்கே எடுத்த வீடியோ தான் இது. இந்த வாய்க்கால்ல இருந்து தான் எங்கள் தோட்டத்துக்கு தண்ணி பாயும். மத்தியான நேரங்களில் இந்த வாய்க்காலில் போய் பார்த்தோம்னா, கெண்டை மீன்களும் ஜிலேபி மீன்களும் தான் நிறையவே நீந்திட்டு நிற்கும். அது நம்ம கண்ணுக்கு நல்லாவே தெரியும். அதுவே இரவு நேரங்களில் இல்லைன்னா சாயங்கால நேரங்களில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேலி மீன்கள், விரால் மீன்கள்லாம் நிறைய வெளியில் வரும். இந்த வாய்க்கால்ல இருந்து வாழைத்தோட்டங்களுக்கு தண்ணி பாயிறதுனால வாழைக்கான்களுக்குள்ளேயும் இந்த மீன்கள் நிறையவே நீந்திட்டு இருக்கும். இந்த வாய்க்கால்ல இருந்து நாங்கள் நிறைய தடவை பெரிய பெரிய தேலி மீன்கள், விரால் மீன்கள்லாம் பிடிச்சிருக்கோம். அடுத்த தடவை தோட்டத்துக்கு போகிறப்போ இந்த வாய்க்காலில் பெரிய மீன்கள் இருந்துச்சுன்னா வீடியோ எடுத்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன்.